நமது கன்னியாகுமரி குமரி என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருத்தலத்தின் அழகை நாம் சேனல் வழியாக காலையில் நாம் காண்பித்திருப்போம், மதிய வேளையும் நாம் காண்பித்திருப்போம். ஆனால் இரவு வேளையில் கன்னியாகுமரியின் அழகை எந்த ஒரு சேனலும் காட்டியதாக தெரியவில்லை. நமது சேனல் வழியாக குமரியின் எழில்மிகு இரவு அழகினை உங்களுக்கு படம் பிடித்து காட்டுகிறோம். எங்களோடு தொடர்ந்து வாருங்கள். நாம் இப்போது நின்று கொண்டிருக்கின்ற இடமானது தமிழக அரசால் ஒன்றாம் தேதி புதிய வருடத்தில் திறக்கப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் பூங்காவினை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பூங்காவினுடைய அழகையும் அதனுடைய அமைப்பையும் உங்களுக்கு நமது சேனல் தெளிவாக காட்டிக் கொண்டிருக்கின்றது. கண்டுகளியுங்கள் இதனுடைய அழகை. ஐயன் திருக்குறளில் தெரிவித்த அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று தலைப்பில் இந்த பூங்காவானது அமைந்துள்ளது. இந்த பூங்காவில் இந்த மூன்று பேரில் பெயர் பலகையானது வைக்கப்பட்டுள்ளது. இங்கு செயற்கையான நீர்வீழ்ச்சிகளும் வண்ண விளக்குகளும் இங்கே அமைந்துள்ளது. இதை பார்க்கும்போது ஏதோ நாம் சென்னையின் எழில்மிகு அழகை, சென்னையில் இருந்த ஒரு உணர்வை இந்த குமரி காட்டுகிறது. ஐயன் திருவள்ளுவர் பூங்காவில் அமைந்துள்ள இந்த செயற்கை நீரூற்றையும் நீரூற்றையும் செயற்கை நீர் பாய்கின்ற இந்த அருமையான காட்சியையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அழகிய காட்சியை, இந்த அமைப்பை பேரூராட்சி நிர்வாகம் நல்ல முறையில் பராமரித்து எப்பொழுதுமே இதே அழகோடு இது மிளிர செய்ய அவர்கள் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இந்த காட்சியை உங்களுக்கு நமது சேனல் வழியாக காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த இரவு நேரத்தில் நாம் இந்த இந்த முயற்சியை செய்துள்ளோம். நாம் இப்போது பார்த்து கொண்டிருப்பது காந்தி மண்டபத்தினுடைய இயற்கை எழில்மிகு அழகையும் வண்ண செயற்கையாக அமைக்கப்பட்டுள்ள வண்ண விளக்குகளின் அழகையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். காந்தி மண்டபம் இந்த இரவு நேரத்தில் நாம் மின் விளக்கு அலங்காரம் நமக்கெல்லாம் பார்ப்பதற்கு ஒரு ரம்மியமான சூழ்நிலையும். குமரியில் நாம் ஏற்கனவே நமது முந்தைய குமரி குமரியினுடைய அழகை பகல் நேரத்தில் காட்டும்போது வெறுமனே அந்த இடமானது ஆட்கள் நடமாட்டம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இரவு நேரத்திலும் நாம் குறிப்பிட்டது போல மாலை ஆறு மணிக்கு மேல் ஒரு இரவு ஒரு பத்து மணி வரை இங்கு ஒரு கூட்டம் அலைமோதும் என்று நாம் தெரிவித்திருந்தோம். அதை உங்களுக்கு காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த இரவு நாம் சேனல் வழியாக நாம் இதை காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இங்கே இரவு நேரத்தில் தான் ஐயப்ப பக்தர்களின் கூட்டமும் பொதுமக்களுடைய கூட்டமும் இங்கே அதிகமாக இருக்கும். திரு திருவிழா கடை போன்ற ஒரு கடைகளும் இங்கே இருக்கின்றது. கன்னியாகுமரியை பொறுத்தவரை நாம் என்ன நினைக்கிறோமோ அத்தனை பொருட்களையும் இங்கே வாங்கலாம். அந்த அளவு ஒரு வியாபார ஸ்தலமாகும். இங்கே நாம் அடுத்ததாக பார்க்க இருப்பது காமராஜர் மணிமண்டபத்தை நாம் பார்க்கின்றோம். காமராஜர் மணிமண்டபமும் காந்தி மண்டபத்தை போன்று விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அழகுற காட்சியளிக்கின்றது. நாம் இந்த காந்தி மண்டபம் மற்றும் காமராஜர் மண்டபம் இருக்கின்ற அந்த சாலை வழியாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கே அங்கே அமைந்துள்ள கடை வீதியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். கடை வீதியில் இருக்கின்ற அழகானது சென்னை டி நகரில் எப்படி ஒரு கூட்டம் இருக்குமோ அதே கூட்டம் இங்கே குமரியிலும் இருக்கிறது. நாம் இப்போது கடற்கரையை அருகே வந்துவிட்டோம். இந்த இரவு நேரத்தில் கடற்கரை எப்படி இருக்கிறது என்பதை உங்களுக்கு காட்ட வேண்டும் என்றும், புதிதாக திறக்கப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் செல்ல இருக்கின்ற அந்த கண்ணாடி பாலம் என்ற தமிழக அரசால் திறந்து வைக்கப்பட்ட பாலத்தினுடைய அழகையும் உங்களுக்கு காட்ட வேண்டும். நாம் இப்போது குமரியின் கடற்கரை பகுதியில் நிற்கின்றோம். கடற்கரை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி பாலத்தினை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த கண்ணாடி பாலத்தில் மின் விளக்குகள் ஜொலித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நம் சேனல் வழியாக அந்த இரவு நேரத்தில் கடற்கரையின் எழில் அழகோடு இந்த மின் விளக்கின் அழகையும் நாம் கண்டுகளிக்கிறது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் இந்த தருணமாக நம் சேனல் காட்டிக் கொண்டிருக்கின்றது இந்த நிகழ்ச்சியை. கடற்கரை ஓரத்தில் கடல் அலைகளின் சத்தமும் மற்றும் மக்களுடைய ஆர்ப்பரிப்பும் நமக்கு காண்கின்ற ஒரு அருமையான காட்சியாக இருக்கின்றது. இன்று நாம் சனிக்கிழமை அன்று நாம் இந்த கடற்கரையின் அழகை காட்டுவதற்காக வந்திருக்கின்றோம். சனிக்கிழமை ஆதலால் சற்று கூட்டம் குறைவாக இருக்கின்றது. நாளை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம். நாளை இதை விட அதிகமான கூட்டமும் குறைந்தபட்சம் ஒரு பத்து மணி அளவு பத்து மணி வரை இந்த கூட்டம் குறைவில்லாத கூட்டமாக இங்கே இருக்கும். ஆகவே முடிந்தவரை ஞாயிற்றுக்கிழமை வாருங்கள். கன்னியாகுமரியினுடைய அந்த கூட்டத்தோடு அந்த அழகையும் நாம் கண்டுகளிக்கலாம். ஆனால் பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். அதிகமான கூட்டம் இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. அடுத்ததாக இரவு நேரத்தில் முக்கடலும் சங்கமிக்கும் இடத்திற்கு நாம் வந்து கொண்டிருக்கின்றோம். அங்கே இருக்கின்ற கல் மண்டபத்தை நமது கேமராவானது படம் பிடித்துக் கொண்டிருக்கின்றது. முக்கடலும் சங்கமிக்கின்ற இடத்திற்கு நாம் அருகே வந்துவிட்டோம். இரவு நேரம் கடலில் குளிப்பதற்கு யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. ஆதலால் யாரும் குளிக்கவில்லை. இதுதான் இரவு நேரத்தில் முக்கடலும் சங்கமிக்கின்ற அந்த இடத்தினுடைய அமைப்பை நாம் காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் கடல் அலை சற்று அமைதியாக இருக்கின்றது. பொதுவாக கடலை பொறுத்தவரை அமாவாசை, பௌர்ணமி ஆகிய இரு தினங்களில் அலையினுடைய வேகமானது அதிகமாக இருக்கும். நாம் இப்போது முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு படம் பிடித்து காட்ட இருக்கின்றோம். முக்கடலும் சங்கமாக சங்கமமாகின்ற இடம் என்று பலர் கூறியிருந்தாலும் முக்கடலும் எவ்வாறு சங்கமிக்கிறது? இப்பொழுது நாம் பார்ப்பது கிழக்கு திசையில். கிழக்கு திசையில் வங்காள விரிகுடாவினுடைய அந்த கடலினுடைய அலையானது வருகின்ற காட்சியை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது கரையை நோக்கி அந்த அலையானது வந்து கொண்டிருக்கின்றது. நேர் எதிரே தெற்கே நாம் பார்க்கின்றோம். தெற்கே பார்க்கின்ற போது அங்கே இருக்கின்ற அலையானது நம் கடற்கரை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற இந்த அழகை நான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அடுத்ததாக அது வந்து இந்து மகா சமுத்திரம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த கடலிலிருந்து வருகின்ற அலையானது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக மேற்கே அரபிக்கடலினுடைய அந்த அலையானது கரையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற அந்த அழகை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே முக்கடலுமாகிய வங்காள விரிகுடா, இந்து மகா சமுத்திரம், அரபிக்கடல் ஆகிய மூன்று கடல்களும் ஒருங்கே இணைகின்ற ஒரு பாயிண்ட், புள்ளின்னு சொல்லுவாங்க இதை. அந்த இடத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த இடத்தில் இன்றல்ல நேற்றல்ல, ஆயிரம் வருடங்களுக்கு முன்னா முன்பாகவே இந்த இடத்தை ஒரு புனித இடமாக கருதி இங்கே இந்த குறிப்பிட்ட பாயிண்ட் ஆகிய இந்த இடத்தில் குளிக்கும் போது மூன்று கடல் நீரும் சேர்ந்து முக்கடலிலும் குளிக்கின்ற அந்த ஒரு அந்த ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பொதுவாக வந்து கடலில் கடல் நீரில் நனை குளித்தாலே புண்ணியம் என்று சொல்வார்கள். ஆனால் நாம் மூன்று கடலில் குளி- முக்கடலும் சங்கமிக்கின்ற இந்த இடத்தில் குளிப்பதால் நாம் பிறவி பயனும் நாம் செய்த அன் பாவங்களும் நமக்கு தீர்ந்து இந்த அருமையான இந்த இதை வந்து திரிவேணி சங்கமம் என்று பெரியோர்கள் அழைப்பார்கள். இந்த திரிவேணி சங்கமத்தில் நாம் நீராடினால் நம்முடைய பிறவி பயனும் நாம் இன் இந்நாள் வரை செய்த பாவங்களும் தீரும் என்று பெரியோர்கள் கூறியுள்ளார்கள். அந்த அருமையான இடத்தில் நின்று உங்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இதை படம் பிடிக்கின்ற நமது சேனல் அருமையாக படம் பிடித்துக் கொண்டிருக்கின்றது. இதை உங்களுக்கு படம் பிடித்து காட்டுவதில் நாங்கள் மிகவும் பெருமை அடைகின்றோம். அது இந்த இரவு நேரத்தில் இந்த ரம்மியமான சூழ்நிலையில் இந்த இயற்கை எழிலோடு இந்த முக்கடலும் சங்கமிக்கின்ற இந்த அருமையான காட்சியை உங்களுக்கு காட்டுவதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். கன்னியாகுமரியினுடைய இரவு நேர அழகை நம் கேமரா இத்துணை நேரம் காட்டிக் கொண்டிருந்தது. கன்னியாகுமரியினுடைய ஒவ்வொரு பகுதியும், குறிப்பாக புதிதாக அமைக்கப்பட்ட ஐயன் திருவள்ளுவர் பூங்கா மற்றும் விவேகானந்தர் தவமிருந்த பாறைக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் இடையே அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி பாலத்தினுடைய மின் விளக்கு அலங்காரம் மற்றும் காந்திஜி அவர்களின் நினைவு மண்டபம் மற்றும் காமராஜர் ஐயா அவர்களுடைய நினைவு மண்டபம் அனைத்தும் மின் விளக்குகளால் அலங்க அலங்கரிக்கப்பட்டிருந்த அருமையான காட்சியை நாம் கேமரா காட்டிக் கொண்டிருந்தது. அதன் வழியாக நீங்களும் பார்த்து ரசித்தீர்கள். அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரியினுடைய கடற்கரை சாலை என்று அழைக்கப்படுகின்ற இந்த சாலையின் வழியாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். சாலையில் உள்ள கடை கடைகளின் அமைப்பையும் மக்களுடைய அழகையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்ற இடம் கன்னியாகுமரியினுடைய காட்சி கோபுரம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த காட்சி கோபுரத்தின் மேலிருந்து பார்க்கும்போது மொத்த கன்னியாகுமரியின் அழகும் அழகாக தெரியும். அதைத் தொடர்ந்து நாம் கன்னியாகுமரியுடைய கடற்கரை கடைகளின் வழியாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த காட்சியையும் நீங்கள் நம் கேமரா அருமையாக படம் பிடித்து காட்டிக் கொண்டிருக்கின்றது என்பதில் நாங்கள் பெருமைப்படுகின்றோம். இங்கே பல தரப்பட்ட மக்களும் பல இடத்தை சார்ந்த மக்களும் தங்களுடைய ஷாப்பிங்கை இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களுக்கு தேவையான பொருட்களை தேர்ந்தெடுத்து வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கன்னியாகுமரியை பொறுத்தவரை வெளியே ஆயிரம் இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகின்ற பொருளானது இங்கே நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் என்ற மிக மலிவான விலையில் இங்கே பொருட்கள் கிடைக்கின்றது. நாம் விரும்பிய வண்ணங்களிலும் விரும்பிய மாடல்களிலும் இங்கே என்ன நினைக்கிறோமோ அதை இங்கே வாங்கிக் கொள்ளலாம்.
அந்த அளவு இங்கே ஒரு கடை அமைப்பானது இங்கே இருக்கின்றது. இப்போதைய மணி ஒன்பது இருபது ஆகிவிட்டது. இந்த நேரத்திலும் கூட இங்கே இத்தனை கூட்டம் இருப்பது என்பது கன்னியாகுமரியினுடைய வணிக ஸ்தலம் என்பதை மீண்டும் கன்னியாகுமரி நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த அருமையான காட்சியைத்தான் நம் கேமரா பதிவு செய்து கொண்டிருக்கின்றது. எங்களோடு இணைந்து இந்த அருமையான குமரியின் இரவு நேர அழகை நீங்களும் இத்துணை நேரம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று என்பதில் எங்களது சேனல் வழியாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். மீண்டும் எங்களோடு இணைந்து இன்னும் பல அருமையான நிகழ்வுகளையும் நிகழ்ச்சிகளையும் உங்களுக்கு படம் பிடித்து காட்ட இருக்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய சேனலோடு பயணித்து இந்த காட்சிகளையும் இயற்கை அழகையும் செயற்கை அழகையும் நீங்கள் கண்டுகளியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான தருணத்தில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.